வணக்கம். இந்த தூது அப்படி சொன்னால் தமிழுக்கு, தமிழ் இலக்கியங்களுக்கு, தமிழர்களுடைய மரபுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது தூதுக்கு. இந்த தூது இல்லாத இடமே கிடையாது. இறைவனுக்கு தூது விட்டுருக்காங்க, மன்னர்களுக்கு தூது விட்டுருக்காங்க, பறவைகள் மூலமாக தூது விட்டுருக்காங்க, மான் மூலமாக தூது விடுங்க, நெஞ்சை தூதுக்கு அனுப்பியிருக்காங்க. ஏன் இன்னும் கேட்டால் சிலரை அவர் தான் கடைசி இறை தூதர்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியும் இருக்குது. இதில் தமிழ் இலக்கியங்களில் இந்த தூதுனுடைய ஒரு இது வந்து ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடித்திருக்கு. அது நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து நெஞ்சையே தூதா விட்டவர். நெஞ்சையே தூதா விட்டவர்னு உடனே நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்ணின் பேரில் ஆர்வம் கொண்டு அவளுக்காக காதல் விட்டது, காதல் தூது விட்டுருக்காங்க. காதல் தூது தான், ஆனால் அது பெண்ணுக்காக தூது விடலை. தன்னுடைய குருநாதரையே தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டு தான் ஒரு காதலியைப் போல என்று தன்னை தன்னுடைய நெஞ்சை வந்து அவருக்கு தூது விடுறார். ஏன் அப்படி சொன்னால், தன்னுடைய குருநாதர் சிவபெருமானுடைய மிகப்பெரிய பக்தர். அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை ஏற்றெடுத்து கூட நாம் பின்பற்றினா இறைவனை, சிவபெருமானை அடைய முடியும் என்று தூது நெஞ்சை தூது விட்டவர் தான் உமாபதி சிவாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சைவ சித்தாந்த ஞானி. அவர் நூற்றி இருபத்தைந்து கன்னிகளில் இந்த நெஞ்சை தூதாக விட்டு அவர் இலக்கியம் படைத்திருக்கிறார். மறைஞான சம்பந்தரை அவர் வந்து இந்த கவியினுடைய தலைவராக மாற்றி தன்னை வந்து ஒரு காதலியாக பாவித்து அவருடைய காதலை பெற வேண்டும் அப்படி சொல்லிட்டு ஒரு மாலையை பெற்று வர அந்த நெஞ்சை வந்து தூது விடுறார். இதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடியதுன்னு சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி அதில் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கு. அதே போல் மறைஞான சம்பந்தனுடைய சிறப்புகளும், அவர் வந்து உயிரை கடைத்தேற, உயிர் கடைத்தேறனா இந்த பிறவி இருக்கு இல்லையா, இந்த பிறவி பயன் என்ன, எதுக்காக இந்த பிறவி இருக்குது, சிவனை வழிபடுவது, அதன் பிறகு பிறவா பெருநிலை அடைவது, இது மாதிரி பசு பதி பாசம் என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவங்களை பற்றி சொல்றது. அது மட்டும் இல்லாமல் யாரை யாரை நீ தூது போகும்போது எங்கே மாட்டிக்கூடாது, நெஞ்சே நீ போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், யார் யார்கிட்டையும் மாட்டிக்கூடாது, வழியில் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் இருக்கும், திரும்பி வரும்போது அதே மாதிரி கவனமாக இருக்கணும், யார் யார்கிட்டலாம் யாரெல்லாம் உலகாயுத வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ அவங்கக்கிட்ட மாட்டிக்காத, யாரெல்லாம் மாயா வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ அவங்கக்கிட்ட மாட்டிக்காத, யாரெல்லாம் புத்த சமயத்தை பின்பற்றா மாட்டிக்காத, சமண சமயத்தை, இந்த புத்த சமயம் சமண சமயம்னா ஏன் அந்த காலத்து சொல்லியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய அளவில் சைவத்தை பின்பற்றுபவர்கள் சமணத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதனால் அங்கே போய் மாட்டிக்காத, சிவபெருமானை வழிபடக்கூடியவர்களாக நாம இருக்கணும், அதனால் நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆக இந்த தூதுல உமாபதி சிவாச்சாரியார் விட்ட நெஞ்சை விட்ட தூது, நெஞ்சு விடு தூது, தூதராக நெஞ்சையே அவர் அனுப்புகிறார். புறாவை பார்த்துருப்போம், வெவ்வேறு விஷயங்களை பார்த்துருப்போம். இது நெஞ்சையே தன்னுடைய தூதாக விட்டு அவருடைய சித்தாந்த ஞானத்தை, சைவ சித்தாந்த ஞானத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள். அதனுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.